Thogai varudum Thaaka Malaiye அத்தியாயம் 13. அன்று இரு ஜோடிகளுக்கும் நிச்சய விழா என்பதால் பரபரப்பாக இருந்தனர். உலகநாதன் ஊரில் கீழ்ஜாதி மக்களை தவிர அனைவரையுமே அழைத்திருந்தார். உள்ளூர் மண்டபம் என்பதால் கூட்டமும் நிரம்பி வழிந்தது. இரு மணப்பெண்களும் ஒரே அறையில் அலங்கரிக்கப்பட அதே போல்தான் ஆண்கள் இருவரும். மச்சான் மாப்பிள்ளை இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. அவன் பேசினால் தான் பேசிக்கொள்ளலாம் என்ற நினைப்பில்தான் இருவரும் இருந்தனர். நேரம் செல்ல நல்ல நேரம் வந்துவிட ஐயர் வந்திருக்கவே அவரை மனையில் அமர வைத்து முதலில் இரு குடும்பமும் எதிரெதிரே அமர்ந்தனர். மணப்பெண்ணையும் மணமகனையும் அழைத்து வர கூறவே நால்வரும் வந்து முன்னிருந்த அவர்களுக்காக போடப்பட்ட இருக்கையில் அமர்ந்தனர். மலர்விழியின் பெற்றோர்கள், அவரின் சொந்தங்கள் என்று அனைவருமே இருக்க, மற்றொரு புறம் உலகநாதனின் குடும்பத்தார் அவரின் சொந்தங்கள் அமர்ந்திருந்தனர். ஹரிக்கு மட்டும் யாருமில்லை என்பதால் தட்டினை மாற்றும் போது நிச்சய பெயரை மட்டும் இருவருக்கும் சேர்த்தே வாசித்துக் கொள்ளலாம் என்று இருந்தனர். நிச்சய பத்திரிகை வாசிக்கிறேன் கேட்டுக்கோங்க என கூறிய ஐயர் அதனை வாசித்து காட்ட மலர்விழி தமிழ்ச்செல்வன் ஜோடியைப் போல் நந்தனா ஹரிஹரன் என்று வாசித்து காட்டினார். பின் இரு பக்கமும் வெத்தலை பாக்கினை தட்டில் வைத்து மாற்றிக்கொண்டு நிச்சய புடவையை பெண்களின் கரங்களில் கொடுக்க வாங்கிக் கொண்டு இருவரும் சென்றனர். அப்படியே மேடையில் இருந்த தட்டுக்கள் ஆட்கள் எழுந்து கொண்டு வந்தவர்கள் அனைவருக்கும் சந்தனம் குங்குமம் கொடுத்தனர். மலர்விழியின் முகத்தில் கல்யாண கலையே இல்லாமல் இருக்கவே, என்னாச்சு அண்ணி? மென்மையாய் கேட்டாள் நந்தனா. ஒண்ணுமில்ல, ஒரு மாதிரி இருக்கிற மாதிரியே தோணுதே. அப்படிலாம் இல்லை என்றிடவே அலங்கரிக்க வந்த பெண்கள் மாற்று புடவையை மாற்றிவிட்டு சென்று விட்டனர். நந்தனா, உங்க அண்ணனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் தானே? சந்தேகமாய் அவர்கள் மட்டும் தனியே இருக்க கேட்டாள். என்ன நீ இப்படி கேக்குறீங்க? எனக்கு இது முழு சம்மதம்தான். உங்க அண்ணனை பார்த்தா எனக்கு அப்படி தெரியல. நீயும் ஹரி அண்ணனும் எப்படி இருக்கீங்க? ஆனா உன் அண்ணனை பாரு, இந்த நாள் வர என்கிட்ட முழுசா 2 வார்த்தை கூட பேசல. கவலையோடு கலங்கும் விலைகளை கட்டுப்படுத்தி கொண்டு கூறினாள். நான் அப்பா கிட்ட சொல்லி பேச சொல்றேன். உன் அண்ணன் கிட்ட நீ பேச மாட்டியா? பேசுவேன். அண்ணா எப்போ எப்படி இருப்பான்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கோவப்படுவாங்க, அதனால தான் என்கவே அதற்குள் இரு பெண்கள் வந்து அவர்களை அழைத்துச் சென்றனர். மணமேடையில் மாப்பிள்ளைகள் தனியாக அமர்ந்திருக்க பெண்கள் வந்ததும் இப்போது ஜோடிகளாக மாறிக்கொண்டனர். தான் தேர்வு செய்து எடுத்து கொடுத்த பட்டில்தான் இப்போது வந்திருந்தாள் நந்தனா. மற்றவர்களுக்கு கேட்காது அவளுக்கு மட்டும் கேட்குமாறு, அப்படியே உள்ள அள்ளி அணைச்சிக்கணும் போல இருக்கு, கொல்ற பொண்ணே என்க வெக்கமோடு சினுங்கினாள். பின் தன் மனைவிக்காக எடுத்து வைத்த மோதிரத்தை நந்தனாவின் கரங்களில் போட்டுவிட்டான் ஹரிஹரன். அழகாக ஹார்ட்டின் வடிவில் கரங்களை வைத்து போட்டோக்கு புஷ் கொடுக்கவே எடுத்துக்கொண்டனர். என் கைவிரலுக்கு சரியா இருக்கு, எப்போ எடுத்தீங்க?
என்னைக்கு உன் விரலை பிடிச்சனோ அப்பவே அளவை பார்த்து எடுத்துட்டேன் என்றான். மாப்பிள்ள, இப்ப எதுக்கு மோதிரம் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? அருகில் இருக்கும் ஜோடிக்கு அதனை ஏற்பாடு செய்யவில்லை என்பதால் உலகநாதன் வந்து கேட்க, ஏன் பொண்டாட்டிக்கு நான் போடுறேன். அதுக்கில்ல மாப்பிள்ள, கல்யாணம் முடிஞ்ச அப்பதானே இதெல்லாம் போடுவாங்க. எங்க முறைப்படி அதெல்லாம் அப்பதான் பண்ணுவோம். சரி, அதுக்காக எல்லாம் இப்போ கலட்ட முடியாது, அப்போ வேணா இன்னொன்று வாங்கி போடுறேன் என்கவே நந்தனாவோ ஹரியின் கரங்களை அழுத்த பற்றினாள். நீங்க போட்டீங்க, நாங்கள் போடலையே, அதான் சொன்னோம். அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் என்றதும் சரி என விலகிச் சென்று விட்டார். ஒரு ஜோடி ஆசைகளோடு காதலோடு நெருக்கத்தில் இருக்க, இன்னொரு ஜோடியோ இரண்டடி இடையில் இடமே இருக்கும் அளவுக்கு நின்று கொண்டிருந்தனர். நெஞ்சத்தில் வலி இதனை கண்டு மேலும் வலிக்கவே செய்ய, இப்படியே இந்த மண்டபத்திலிருந்து ஓடிவிடலாம் என்றுதான் தோன்றியது. சார், பொண்ணு மேல தோளை கையை போடுங்க, போட்டோகிராஃபர் கூறவே சட்டென செல்வா கை போட்டு விட்டான். அதிர்ச்சியோடு அவனின் முகத்தை காணவே வீராப்பை கல்லனதான் நின்றான். சார் கொஞ்சம் சிரிங்க என்க சிரிக்க, திரும்புங்க என்க திரும்ப, இப்படி அவர்கள் சொல்வதை மட்டும்தான் செய்தானே தவிர இதில் கூட இவனுக்கு தோன்றவில்லையா என்று ஆசையும். இவனின் அப்பா தன்னை திருமணம் செய்து கொள் என கூறியதால் திருமணம் செய்கிறான். என்னோடு முதலிரவு, தாம்பத்திய வாழ்க்கை, இதற்கு எப்படி யாராவது சொன்னால்தான் செய்வானா? இவள் வேண்டாம் அனுப்பிவிடு என்றாலும் அனுப்பத்தானே செய்வான். இவனாக எதையும் முடிவு செய்ய மாட்டான் போல. வேதனையோடு நின்றவளுக்கு கண்ணீர் துளியே வந்தது. நெற்றியில் இருந்த திருநீர் பூசுவது போல் பூசி மற்றவர்களுக்கு தெரியாது நடந்து கொண்டாள். வந்தவர்கள் அனைவரும் ஆசிர்வதித்து இன்முகமாக மனதார வாழ்த்து கூறி செல்ல ஜோடிகளாக நின்று ஏற்றுக்கொண்டனர். இந்த நிச்சயத்திற்கு ராஜா வந்ததையே மேடையில் ஏறி முத்துவோடு வரும்போதுதான் கண்டான் செல்வா. அருகில் வந்து நின்று வாழ்த்து கூறியவனோ, என்னலே மாப்பிள்ள, எங்களை மட்டும் ஒருத்தியை தான் நினைக்கணும், ஒருத்தியோட தான் வாழணும்னு சொன்ன, போயும் போயும் கீழ்ஜாதி பொண்ணையே நினைப்பேன்னு சொன்ன நீ இன்னைக்கு அங்கே ஒன்று இங்கே ஒன்னா? கிண்டலோடு ராஜா புடி வைத்து பேசி வலை விரித்தான். டேய் என்னடா மச்சான், அப்படியே இருந்தாலும் அதுக்காக இப்படி பொண்ணு முன்னாடி வச்சா பேசுறது? விடுலே, நம்ம மச்சான் நல்லா இருந்தா போதும், வாழ்த்துக்கள்டா, வா போகலாம் என கூறி ஏற்றிவிட்டு சென்றிருந்தனர். தந்தை கூறியதால் ஒத்துக்கொள்கிறேன் என்று நினைத்து வேதனையில் இருந்தவளுக்கு இப்போது நண்பர்கள் கூறி சென்றது வேறு தெளிவாக செவியில் விழுந்தது. அப்படியென்றால் இவனுக்கு இன்னொரு தொடர்பு இருக்கிறதா? அவளை வைத்துக்கொண்டு தன்னோடு இப்போது அருகில் இருக்கிறானா? அவளை தொட்ட கரம் தன்னை தொட்டதா? நினைக்க நினைக்க மேனியே அதிர்ந்து புல்லரிக்க எதையும் ஏற்க முடியவில்லை. சந்தோஷமாக வாழ்த்த தன்னை தன் தந்தை காட்டுக்குள் தள்ளினால் இவன் தன்னை குழிக்குள்ளே தள்ள பார்க்கிறான். அதுவும் இன்னொரு. அதற்கு மேல் நினைக்க முடியாது மணமாலையை இறுக பற்றினாள். நண்பன் கூறிச் சென்றதை செல்வா ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. இதில் எப்படி இவளைக் கண்டு இவளின் மனதில் இருப்பதை அறிய? உணவருந்து முடித்து ஒரு சிலர் தணிந்திருக்க இன்னும் கூட்டம் இருந்தவாறுதான் இருந்தது. நெருப்பின் மீது நிற்பது போல் நின்றவளுக்கு அந்த நெருப்பை தன்னை சுட்டு எரிக்க அதிலே பொசுங்கி விடுவது போன்றுதான் எண்ணினாள். என்னலே பத்தி வச்ச பூகம்பம் இன்னும் வெடிக்கல என்று முத்து ராஜாவிடம் கேட்க, வெடிக்கும், பொண்ணோட முகத்தை பாரு, இரு இன்னொரு புயல் வரும்ல என்றவாறு தன் கைபேசியை எடுத்து யாருக்கோ அழைத்தான். அடுத்த நொடியே அங்கு சூப்பர்வைசர் வர ராஜாவை கண்டு ஒற்றை பார்வை மற்றும் வீசி நேராக மணமேடை ஏறி வர கரங்களை முறுக்கிக் கொண்டு பல்லை கடித்து நின்றான் செல்வா. நந்தனா ஹரிக்கு முதலில் வாழ்த்து கூறி இவர்களின் அருகே வர, நீ எப்படிரா ஜெயிலிருந்து வந்த உன்ன என்றவாறு தன் கரங்களை இருக்க, என்ன தம்பி, என்னதான் நான் தப்பு பண்ணாலும் நீங்க பண்ண பெரிய தப்பை மறைக்க என்னை இப்படி ஜெயிலுக்குள்ள அனுப்பிட்டீங்களே, எல்லாத்துக்கும் நீங்க வச்ச உங்க ஆளு அதான் அந்த கீழ் ஜாதி பொண்ணு தானே காரணம். என்னை காட்டி கொடுத்ததுக்கு அவளுக்கு உங்களையே கொடுத்ததா கேள்விப்பட்டேன் என்கவே, டேய் உன்ன ஆத்திரம் எல்லை மீற சட்டையை பிடித்து கழுத்தை நெரித்தான். சட்டென அங்கிருந்த அனைவரும் வந்துவிட, என்ன பண்ற மச்சான் விடு என்று உடன் அருகில் இருந்த ஹரிதான் பிடித்து விட்டான். ஏதாவது பேசுன பார்த்துக்கோ, ஒழுங்கா போடா திருட்டு நாயே. நான் திருடதான் ஒத்துக்கிறேன், ஆனா நீ பொம்பளை பொறுக்கி தானே என்கவே சீரும் எரிமலையாக மாறி மீண்டும் தாக்க தடுக்க போராடினர். விட்டால் கொன்றே விடுவான் போன்று அந்த அளவுக்கு மூர்க்கனாய் மாறியிருக்க செல்வாவை கண்ட மலர்விழிக்கு ஈரக்குலையே நடுங்கியது. இந்த அளவுக்கு மூர்க்கம் தனக்கு கொண்டவனையா தான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் நினைக்க அப்போது நந்தனா கூறியதும் நினைவுக்கு வந்தது. ஆக மொத்தம் இவனிடம் இல்லாத அனைத்து பழக்கங்களும் இருக்கிறது என்பது தெளிவாக புரிந்து கொண்டால் இதற்கு மேல் இந்த மணமேடையில் இவனின் வருங்கால மனைவியாக இருக்க தான் என்ன பைத்தியமா அல்லது புத்தி இல்லாதவளா? என்ன நடக்குதுங்க, என்ன பிரச்சனை? கூட்டமே அங்கே கூடியிருக்க முன்னே வந்து கேட்டார் உலகநாதன். உங்க பையன் லட்சணத்தை சொன்னதும் கோவப்படுறாரு. அப்பா, இவன் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம ரைஸ் மில்ல லட்சக்கணக்கில் பணத்தை திருடுனான், அதனால இவன் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தேன். அதுக்கு இப்ப வந்து தேவையில்லாம ஏதேதோ உளறிக்கிட்டு இருக்கான். நான் தப்பு பண்ண பிடிச்சு கொடுத்தாரு உங்க புள்ள. சரி, உங்க புள்ள தப்பு பண்ணா யார் பிடிச்சு கொடுப்பாங்க? அதுவும் மோசமான கேடுகெட்ட பொம்பளை சோக்கு என்கவே உலகநாதனோ அவரின் சட்டையை பிடித்து விட்டார். என் பையனை பத்தி என்னல பேசுற?
உண்மையை தாங்க பேசுறேன். உங்க ரைஸ் மில்ல வேலை பார்க்குற கீழ் ஜாதி பொண்ணுக்கும் உங்க பையனுக்கும் தொடர்பு இருக்குங்க. ஏங்க இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அப்பா, இவன் பொய் சொல்றான். அந்த பொண்ணை எனக்கு நல்லா தெரியுமே தவிர எங்களுக்குள்ள எந்த பழக்கமும் இல்லை. தந்தையிடம் தான் சுத்தமானவன் என்பதை நிரூபிக்க முயல, அப்பா அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் என்று தன் கைபேசியை காட்ட அதில் சிசிடிவி கேமராவில் இருந்து எடுத்த புகைப்படம் ஒன்று இருந்தது. மகேஸ்வரியின் இடையோடு தாங்கி அணைத்து பிடித்த செல்வாவின் புகைப்படம்தான். அப்போது ராஜா அங்கு வந்து, அப்பா நான் என் நண்பன் அப்படிங்கிறதால தான் மறைச்சனே தவிர இப்ப சொல்ல வேண்டிய நிலைமை தான் எனக்கு வந்திருக்கு என்று வருத்தமோடு தன் தோழனை கண்டு நாடகமாடினான். என்ன சொல்ல வர நீ? எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அடிபட்டது, அதுக்கு காரணம் அந்த பொண்ணும் இவனும் தான். இதுக ரெண்டு பேரும் என்னோட தோப்பு ரூம்புக்குள்ள வச்சு சிச்சி சொல்ல முடியல, வாய் கூசுது. அதை நான் பார்க்க போய் தான் என்னை அடிச்சு போட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு அந்த ராத்திரியில ஓடிட்டான். நண்பன் கூட பார்க்கலப்பா. நல்ல வேளை முத்து வந்து என்னை காப்பாத்தினா. என்ன முத்து, அன்னைக்கு நீ வந்து பார்க்கும்போது எப்படி இருந்தேனா? மூச்சே இல்லாம கிடந்தான். டாக்டரே லேட்டா வந்த உயிருக்கே ஆபத்துல சொன்னாரு. எங்க யாரும் நம்பாதீங்க, இவன் சொல்றது பொய். சூழ்நிலையில அடிக்க வேண்டியதா போச்சே தவிர நாங்க தப்பு பண்ணல. அந்த பொண்ணுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நாங்க எல்லாருமே கண்ணார பார்த்து தான் சொல்றோம். பொய். எனக்கு எதுக்கு உங்க பிரச்சனை என கூறிய சூப்பர்வைசர் அணுகுண்டினை வீசிவிட்டு சென்று விட்டார். காடு வனம் சுத்தினாலும் நம்ம இனத்துல வந்து சேரணும்னு அன்னைக்கு சொன்ன பாரு, அதை நிரூபிச்சுட்ட மச்சான் என்று ராஜாவும் முத்துவோடு அங்கிருந்து கிளம்பி விட்டான். என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க உன்ன? அனைவரும் இருக்க அடிக்க முடியாத பற்களை கடித்து நிற்க, பெரிய வீட்டு பையன்ல அப்படி இப்படி இருப்பான்னு இதோ தெரிஞ்சு போச்சுல்ல. ஊரையே மிரட்டி வைக்கிறனுக்கு அவன் குடும்பத்தை ஒழுங்கா பார்த்துக்க தெரியல என புலம்பிக் கொண்டு செல்வது எல்லாம் செவியில் விழுந்தது. என்ன சம்மந்தி இதெல்லாம், என்னென்னவோ பேசிக்கிறாங்க? மலர்விழியின் தந்தை வந்து கேட்க, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், இங்க எதுவும் வேண்டாம் என்று அதை கூட தன் மானம் போய்விடும் என்ற எண்ணம் இருந்தும் சம்பந்தியிடம் அதிகாரமத்தை கூறினார். இதுக்கு மேல இன்னும் பேச என்ன இருக்கு சொல்லுங்க, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் கூறிய மலர்விழி உறுதியாய் இருக்கேன் என்பது போல் அனைவரின் முன்பு மாலையை கலட்டினாள். அம்மாடி பொறு, பேசிக்கலாம். இல்லைங்க, பேசினாலும் நான் சம்மதம் சொல்ல போறதில்ல, என்னை விட்டுருங்க. என்னல உன் பொண்ணு இப்படி பேசுறா? இங்க பாருங்க, நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்க உங்க பையனை. அந்த போட்டோல காட்டினது உண்மையா நடந்ததா இல்ல எடிட் பண்ணதா? கேள்வி என்னவோ உலகநாதனிடம், பார்வை என்னவோ செல்வாவிடம். சொல்லுடா. உண்மைதான். அப்ப அந்த பொண்ணை இவர் தொட்டிருக்காரு.
எங்களுக்குள்ள எந்த தப்பான எண்ணமும் இல்லை என்று இப்போது அவளின் முகத்திற்கு நேராக நின்று பேசினான். அந்த அண்ணன் அடிபட்டதுக்கு யார் காரணம்? அவங்க தோப்பு ரூமுக்கு நீங்க போனீங்களா? அந்த பொண்ணு இருந்ததா? எங்க? ஆமா ஆமா, அந்த பொண்ணை நான் தான் கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டேன். அதுக்கு என்ன இப்போ? நம்பலைன்னா போடி. உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு எந்த அவசியம் இல்லை. என் அப்பா ரைஸ் மில் எழுதி தரேன்னு சொன்னதால தான் சரின்னு சொன்னேனே தவிர எந்த ஆசையும் இல்லடி எனக்கு உன் மேலே. அதுதான் பார்த்தேனே, தெரியுதே. உங்க பையன் வாயிலிருந்துல வந்துட்டுல, இதுக்கு மேலே என்ன? நீங்க எங்க அப்பாவை வேணா உங்க கட்டுக்குள்ள வைக்க முடியும், என்ன வைக்க முடியாது என்றவளோ அங்கிருந்து கீழே இறங்க, மலரு நில்லுமா, நம்ம நிலைமையை யோசிச்சு பாரு. அந்த நொடி கூட அவளின் தந்தை எமோஷனல் பிளாக்மெயில் செய்தார். என்னமோ பண்ணுங்க, இல்லைன்னா பிச்சை எடுங்க. அம்மா, உனக்கு என் மேல நம்பிக்கை இருந்தா என் கூட வா, எனக்கு படிப்பு இருக்கு, நான் உன்னை காப்பாத்துறேன் என்றவளோ விறுவிறுவன மண்டபத்தை விட்டு வெளியேறினாள். அனைவரும் அவளை காண இங்கே தன் மணமாலையையும் தூக்கி வீசி எறிஞ்சு சென்றான் தமிழ்ச்செல்வன். ஹரியும் நந்தனாவும் ஒருவரின் ஒருவர் முகத்தை பார்த்தவாறு இருந்தனர். நன்றி.